ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss season nine எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கானா வினோத் கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது உண்மைதாங்க. அவங்க ஒய்ஃபே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க சோகமாக. ஸோ உண்மையாகவே இந்த நிலமை வந்து யாருக்கும் வரக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு ஜெயிக்கிற இடத்துல இருக்கிற ஒரு பர்சன் போயிட்டு திடீர்னு பாதியிலே வரும்போது எவ்வளோ ஒரு பெயினாக இருக்கும். அதுவும் வந்து ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கிற பர்சன்னாக பரவாயில்ல, கஷ்டப்படுற பர்சன், ஒரு வறுமைக்கு கீழே இருக்கிற பர்சன், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பர்சன். ஸோ இந்த மாதிரி பர்சனுக்குலாம் ஒரு ஐம்பது லட்சம் கிடச்சிதுன்னா உண்மையை யோசிச்சு பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்சம் ஆனால் ஒரு நாற்பது லட்சம் கிடச்சிதுன்னா கூட ஓரளவுக்கு நல்லது. அவர் ஃபேமிலி வந்து நெக்ஸ்ட் அடுத்த லெவலுக்கு வரும் கண்டிப்பாகவே. இந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து ஜெயிக்கணும் தான் நம்மளும் விருப்பப்படுறோம். பட் ஆனால் கடவுள் பாருங்கள், இந்த மாதிரி பர்சனை வந்து ஜெயிக்க விடாமல் பண்ணுறாரு. ஸோ அது கடவுள் மட்டுமே காரணம் இல்லை, இதுக்கு வந்து நடுவில் இருக்க சில நரித்தனம் பண்ணுறவங்களும் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆப்போசிட்டாக யாராக இருக்காங்களோ அவங்களாம் உள்ளே அனுப்பி, ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ வந்து உள்ளே வந்த கண்டஸ்டன்ட் யாருமே அவருக்கு வந்து ஓரளவுக்கு க்ளோஸ் இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லாருமே என்னென்னா நெகட்டிவ் வைப்பு பறக்கிறவங்க தான், பரப்புறவங்க தான். ஸோ அங்கே இருக்கிறவங்களுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்போசிட்டாக தான் நிறைய பேசுனாங்க. அதுலேயும் அந்த அரோரா இருக்கா பாருங்கள், அவெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பேசி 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 பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு, ஏற்கனவே வந்து நம்ம கமருதீனோட ஃப்ரெண்டு கூட வந்து சொன்னார், அரோராவை மட்டும் நம்பாதீங்கன்னு. ஆனால் இந்த மனுஷன் போய் அந்த பொண்ணு பேச்சை நம்பி, ஏன்னா வேறு ஆள் ஆள் இல்லை அவருக்கு பேசுகிறதுக்கு பெருசாக வந்து. இப்போ வேணா வந்தாங்க, திவ்யா கூட ஜெல் ஆகிட்டாங்க. வாட்டர் மேன் வந்தார், அவருக்கும் இவருக்குமே சும்மா தெரியும், ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு ஈகோ, இவர் அவரை கலாய்க்கிறது, அவர் இவரை கலாய்க்கிறது. ஸோ அதில் அவருமே செட் ஆக மாட்டார். அவர் ரொம்பவே நம்பி இந்த பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது அங்கே டீமில், பிக் பாஸ் டீமில், நீங்கள் அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஓவராக இருக்கக்கூடாது, நீங்கள் தள்ளியே இருங்கன்ற மாதிரி. ஸோ மற்றவங்க வந்தவங்களும் உங்களுக்கு தெரியும், பெருசாக ஒன்றும் சே அவர் கூட சேரல. ஸோ பிரவீன் காந்தி மட்டும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தார். பட் அவருமே சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அவர் மனசை உண்மையாகவே அந்த நேரத்தில் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் பேசி அவரோட மனசை உடச்சி தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாவம் மனுஷன் வெளில வந்து இந்த இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்து அவருக்கு இருக்கிற சப்போர்ட்டை பார்த்தாருன்னா உண்மையாகவே ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஸோ எனக்குமே உண்மையாக கஷ்டமாக இருக்குது மக்களே. ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் நிறைய விஷயம் சொல்லிட்டாரு, நான் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டேன், இனிமேலாவது என் லைஃப்பில் வந்து அடுத்த நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறேன், வீடு கட்டணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் ஆனால் சரி ஓகே, பதினெட்டு லட்சம் வந்தது ஓகே, அது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும், பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வின் பண்ணுற ஒரு ஆள் வந்து பாதியிலே வரும்போது எவ்வளோ பெயினாக இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. உண்மையாகவே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ ஏற்கனவே ஒரு ரெண்டு பேர் வந்து பிளான் பண்ணி அனுப்பிட்டாங்க, கமருதீன் பார்வதியை. ஸோ இப்போ வினோத்தையும் அனுப்பிட்டாங்க. ஸோ இப்போ இன்னும் இருக்கிறது யார்? அவங்களுக்கு பிடிச்சவங்க தான் திவ்யா, அரோரா, சபரி. ஸோ இந்த மூணு பேரில் யாருன்னா வந்தால் வின் ஆக போகிறாங்க, அது கன்ஃபார்ம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சபரிலாம் ஒன்றுமே இல்லை, மிச்சர் சாப்பிட்டுன்ட்டு அந்த ஒரே நாள் மட்டும் ஹீரோன்னு ஆகிட்டாங்க, எமோஷனலாக எல்லாரையும் அட்டாக் பண்ணிட்டாங்க. நம்மளும் ஓகே சூப்பர், ரொம்ப இறக்க குணம் கொண்டவர்னு. அந்த இறக்க குணம் கொண்டவர் தான் பார்வதி அடித்து கண்ணை வீங்க உடச்சி வச்சார். அதெல்லாம் மறந்துடுவாங்க, ஏன்னா மக்களுக்கு வந்து மறதி அதிகங்க உண்மையாகவே. ஸோ அதால் இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது அதுதான், நாளைக்கு இன்னொன்று நடந்ததுன்னா அதை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. உண்மை அதுதான். ஸோ அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. திவ்யாலாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே பண்ணலை பெருசாக, எல்லாத்தையும் சண்டை போட்டுன்னு வாழ்க்கையை தான் பேசி இருந்துச்சு. அரோரா ஐம்பது நாள் எங்கே இருந்துச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் வேறு யாராவது தயவால் வந்துட்டு பிக் பாஸுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ரொம்ப பிடிச்ச பொண்ணாகிடுச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரியும், ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்காங்க அவங்க இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் போல இருக்குது. ஸோ அதில் அவங்களுடைய ரசிகைன்றதால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஸோ விக்கல்ஸ் விக்ரம் பெருசாக ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட சரக்கு இல்லை, அவர் எப்படியும் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ சாண்ட்ரா அவங்க ஒரு நாடகம் ஆடினாங்க, ஒரு ட்ராமா. ஸோ இன்னும் உள்ளே இருக்காங்க. அவங்க எப்படியும் இந்த வீக் எவிக்ஷனில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் மக்களே உண்மையாகவே நிலவரம். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்க்கலாம் மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.